தியானம் செய்ய சிறந்த இடம் எது என்று கேட்டால் காடு, மலை, கோயில், குறைந்தபட்சம் பூஜை அறை என்று பதில் சொல்வீர்கள். ஆனால் காஞ்சியில் அவதரித்த சேஷாத்ரி சுவாமிகள் இதற்கு சரியான இடம் சுடுகாடு என கூறினார். இவரை இவரது சித்தப்பா தான் வளர்த்தார். சிறு வயதிலேயே தியானம், ஜெபம், ருத்ராட்சம், திருநீறு என பக்தியில் மூழ்கிவிட்டார். இவரை ஞான பைத்தியம் என்பார்கள். இந்த காலத்தைப் போல அந்த காலத்தில் சுடுகாட்டு பக்கம் யாருமே போக மாட்டார்கள். யாராவது இறந்தால் கூட்டமாக போவார்கள். சேஷாத்ரி சுவாமிகளோ சுடுகாட்டுக்கு போய்த்தான் தியானம் செய்வார். இது வீட்டுக்கும் அருகில் உள்ளவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. அங்கு சென்று தியானம் செய்யக்கூடாது என கண்டித்தனர். இதை கேட்ட சுவாமிகள், சுடுகாடு என்பது ருத்ர பூமி, சிவன் தாண்டவமாடும் இடம். அந்த இடத்திற்கு ஏன் போகக்கூடாது? நான் அப்படித்தான் செல்வேன். என்ன பயமுறுத்தினாலும் என் முடிவிலிருந்து மாற மாட்டேன் என சொல்லிவிட்டார். இறைவனை வணங்க இடம் முக்கியமில்லை, மனம் அவன் மீது ஆழ்ந்திருந்தால் போதும் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.